நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில டைட்டில்லாம் ரிவீல் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சில படங்கள்லாம் முதல்ல ஒரு பேரை சொல்லிட்டு கடைசியில் ரிலீஸ் அப்போ பேரெல்லாம் மாற்றுவாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி ஸ்டைலை வந்து எப்படி மாற்றிட்டாங்கன்னா நடிகர்களோட பெயரை வச்சு. இப்போ இதுவே வந்து டேரக்டரும் பெரிய ஆளாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், டேரக்டர் பேரையும் சேர்த்து பண்ணுவாங்க. இப்போ வந்து ராஜமவுலி வந்து மகேஷ்பாபு வச்சு ஒரு படம் எடுத்துட்டு இருக்காருல, அந்த படத்தை பற்றி ஒரு அப்டேட் கேள்விப்பட்டேன்.
ம் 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 ம்
அதுவே பயங்கர மாசாக இருந்தது. ஆனால் ரசிகர்கள் கொஞ்சம் ஷாக்காக தான் ஆவாங்க. அந்த படம் 7 வருஷம் எடுக்க போகிறாங்களாம்.
பரவாயில்லையே.
ஆமாம், 7 வருஷம் 2 பாகமாக வரப்போதான் படம்.
ஓ சரி சரி சரி, நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஆமாம், அந்த படத்துக்கு SSMB29 அப்படின்னு வச்சிருக்காங்க.
இந்த ஒரு நம்ம ஊர்ல ஒரு பழைய ஒரு காமெடி சீன் சொல்லுவாங்க, அடேங்கப்பா அடி கொடுத்த கைப்பிள்ளைக்கே அந்த நிலைமைன்னா அடிபட்டவன நிலைமைங்கிற படத்தை 7 வருஷமா எடுக்க போறவங்க அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும், அதை பார்க்க போறவங்க நிலைமை எப்படி இருக்கும்?
ம் ம் ம். இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா 2 வருஷம் 2.5 வருஷத்துல முதல் பாகம் வெளியாயிரும், அப்புறம் ஒரு 3 வருஷம் கழிச்சு ரெண்டாவது பாகம் வெளியாகும் அப்படிங்கிறதுனால ஓவராலா 7 வருஷம் அப்படிங்கிற மாதிரி.
டோட்டலா 7 வருஷம்
ஏன்னா இப்போ நீங்க புஷ்பா படம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2017-18லயே வந்து பேச ஆரம்பிச்சு 19ல ஸ்டார்ட் பண்ணி 21ல வெளியாகி இப்போ அடுத்த பார்ட்.
ஆனா இந்த